வணக்கம் வணக்கம். இன்று நாகப்பட்டினம் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளராக நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன்.
சார்
கூடிய விரைவில் மாவட்டத்தின் பிரச்சனைகள், பொதுமக்களுக்கு உள்ள பிரச்சனைகள், சமூக குற்ற சமூகத்தை பாதிக்கப்படக்கூடிய குற்றங்கள் மற்றும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இதெல்லாம் கழிய கண்டறியப்பட்டு திட்டமிடப்பட்டு சரியான ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு ப்ரொசீஜரில் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கண்ட காணப்படும். பொதுமக்கள் அனைவரும் என்னுடைய தொலைபேசியில் எப்போது வேண்டாலும் அழைக்கலாம், என்ன குறைகள் இருந்தாலும் கூறலாம். கண்டிப்பாக நானும் மற்றும் என்னுடன் பணிபுரிய பணிபுரியக்கூடிய அனைத்து காவல் அதிகாரிகளும் காவல் ஆணையர்களும் நாகப்பட்டினம் மாவட்ட மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் வருங்காலத்தில் தீர்வு காணும் வகையாக செயல்படுவார்கள். காவல் மாவட்ட காவல்துறை எப்போதும் உள்ளதை விட கண்டிப்பாக நிச்சயமாக குற்ற வழக்குகளிலும் மற்றும் சமூக பிரச்சனைகளிலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளிலும் திறம் வாய்ந்து பிரச்சனைகளை சரி செய்வதில் கண்டிப்பாக செயல்படும் என தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மக்கள் உடைய ஒரு நல்லுறவு ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளும் ஏற்படுத்தப்படும். மக்களுக்கான பிரச்சனைகள் என்னவென்று கண்டறிந்து அதையும் சரியான முறையில் தீர்வு காணப்படும். நன்றி.
வரக்கூடாது, போயிருங்க.
கேப் கொஞ்சம் தூக்கி விடுங்க.
ஆ சார், அப்படியே இங்கே பாருங்க.
சார் அப்படிங்க பாருங்க.
சார், கேப் போட்டுக்கலாமா சார்?
Sir cap.
இன்னொன்று ஸ்ட்ரைட்டாக நிற்க சொல்லுமா, உட்கார சொல்லுமா?